அம்மா உருட்டு மொழி கையில எத்தனை ஒட்டு போடு உருட்டு மொழி கையில
அந்த ஆனக்குடி ரைத்து முள்ளு
இதாண்டா ரைஸ் முள்ளு. ஏ அப்பா சேவலாசு முல்லா கண்ணங்கருத்து ஒட்டு புள்ளடா.
காலகத்து பூங்கொடியே. அதாவது ஏய் ஏய் ஏய்
என்னப்பா ஏப்பா
என்னடா பண்ற?
இந்த ஒட்டுறா ஒட்டி ஆடுறா.
ஏண்டா ஒட்டி அந்த பிள்ளைய மல்லாக்க பெட்டிய பக்கம் தள்ள. அடி எல்லோரும் குளிப்பதற்கு
அடி எல்லோரும் குளிப்பதற்கு
ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி
ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி,
இந்த மணிமேகலை குளிப்பதற்கு
இந்த மணிமேகலை குளிப்பதற்கு
நம்ம திருச்சுழி இளைஞர்கள் அடிகொள்ளா தண்ணி.
இந்த அரசகுலம் மணிமல தண்ணி,
அரசோட மணிமேகலை தண்ணியா?
அரசகுல லட்சுமணன் தண்ணிடா.
அப்படி சொல்லிட மணிமேகலை தண்ணி இருக்கிறடா.
உன்னை செக்அப் பண்ணி பாரு.
அடி வந்தாலும் பாட்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போய் எல்லாம் தாண்டி. அப்படி ஏய் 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 ஆ அடி காட்டில்
டேய் அட வாங்கிடா.
என்னங்க என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
என்னடா வாசிக்க வேண்டியதானே?
என்ன வாசிக்க முடியாது?
ஏன்
ரொம்ப தொட்டி ஆடுறாங்க, தொட்டு தொட்டு ஆடுறாங்கம்மா.
என்னடா டேய் டான்ஸ் தான்டா சொல்லு.
நாங்கள் நாங்கள் மனுஷன் தானே.
தொடாமாடுற மாப்பிள்ள சொல்றதுக்கு அவங்க டென்ஷன் ஆகுறாங்க.
இருங்க வாத்தியாரே.
எங்களுக்கு ஒரு மாதிரியா கிளம்புதே இல்லையா?
இருடா டேய் டேய் இருடா பாப்பு. டேய் இங்க என்னப்பா
கிளம்புதுன்னா நீ அவனை பாத்துக்க.
கொஞ்சம்
அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள
கொஞ்சம் கூட வாசிடா.
என்னங்க தொப்புல மறைக்கிறாங்க?
தொப்புல மறைக்கிறானா?
ஆஹ்
தொப்புல பார்த்தா மட்டும் நீ என்ன செய்ய போற?
ஏண்டா என்னடா ஏண்டா ஏன்டா அப்படி பண்ற?
தொடாம சொல்லுங்க பத்திங்களே, எனக்கு சங்கட்டமா இருக்கு.
அடே வாத்தியாரே கோச்சுக்காதியா. மத்ததுக்கெல்லாம் நான் தொட மாட்டேன். இந்த ஒரு ஆட்டத்துக்கு நான் தொட்டாதே இந்த ஆட்டம்.
அட சண்டை போடாம ரெண்டு பேரும் செஞ்சு தொலைங்கடா.
அப்படி சொல்லு, நல்ல மனசு.
கொண்ட நல்லா கொடுங்குதாடி உனக்கு.
ஏய் எங்க அத்தைக்கு ரொம்ப மூடாயிடுச்சா வர்றா.
அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு.
என்னடா மாட்டிக்கிச்சு?
அது பயப்படாத, பெல்ட் தான், நீ எதிர்பார்க்கறதெல்லாம் இருக்காது. அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு. ஏய் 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 போடுறா அப்படி குத்து அது.
இதாண்டா எங்க அத்தையோட குத்து வந்தியா? அப்படி குத்து எங்க அத்தை குத்து.
அடே அடே லட்சுமணா, என்ன மச்சா
ஏ மாப்பிள, எங்க அத்தை என்னைக்கு ஒத்த காலை தூக்கி வச்சுதான் குத்துவாங்க. ஆமா, தொழில் சுத்தமத்தமா இருக்குமியா.
சேர்ல தூக்கி வச்சு எப்ப படி பழகுன சொல்லியிருக்கோம்.
இந்த சரி, நேத்தெல்லாம் நான் வேணாத்த வேணாத்தங்கிறேன், காலை தூக்கிக்கிட்டு மறுமையில வந்தாரு வந்தாரு. உன் பெருமை உன் பெருமை இந்த இடத்துல நான் தானே வந்தேன்.
மயித்த புடுங்குனாங்க. நேத்து நீ வரவே இல்லடா. பல்ட்டி புரிய வந்த பேசாம கடா.
ஏ இந்த இடத்துல நான் தானே வந்தேன்.
நானே ஆக்சிடென்ட் ஆகி காலை தூக்க முடியாம தெரியுறேன். ஒழுக்க மாதிரி எரிச்சலை கலப்பாத.
வேணாம் அத்தை, என்கிட்ட மட்டும் தூக்கத்தை கஷ்டப்படாது
கெட்டிக்கார பேச்ச கேட்காத, நம்ம குடும்பத்தை கலைச்சு விடு.
அடி காட்டு ரோசா, காட்டு ரோசா, வாடி உள்ள காட்டு ரோசா.
அத்தை. இங்க ரொம்ப குதிக்காத, மாசமா இருக்க லூசு பைசா குதிச்சிட்டு இருக்க.
மாசமா இருக்காளா?
பேசாம இரு.
எனக்கு மருமக பார்க்கும் போது சந்தோஷம் இருக்கேன்.
ஐயா
உனக்கு பொண்டாட்டி தானே வேணும், நான் பெத்து தரேன், பேசாம இரு.
ஆடா பாய், எத்தனை
மாப்பிள்ள எப்படி குத்து?
அடே, நானும் எத்தனையோ பிள்ளைகிட்ட எத்தனையோ டான்ஸ் கிட்ட எப்படி எப்படி அடி வாங்கியிருக்கேன்டா. ஆனா அதுல அடி வாங்கினது இன்னைக்கு தாண்டா என் சரித்திரத்துல. ஆடா பாய் மச்சான் மச்சான் சொல்லு, என்ன மச்சான் வாத்தியார்?
ஏய் மாப்பிள்ள, எங்க அத்தைட்ட குத்து வாங்கிட்டேன்னு இன்னிமே நீ தான் நம்பர் ஒண்ணு எல்லாத்துலயும்.
எதுல?
ஆமா,
நீ
குத்து அப்படி குத்துல நறுக்குன்னு குத்தும்ல இல்ல.
ஓ, நான் என்ன சொல்றேன்னா, நீ பேசாம அந்த ஆடோட தூக்கி அரச உலகத்துல மூளையில போட்டுட்டு பேசாம என்னைய மாதிரி பப்புனு வேஷம் போட்டுரு, சரியா?
சொல்லுங்க மாப்பிள்ள. சரி போட்டுருவான். அடுத்து அடுத்த சீசன்ல போட்டுருவான்.
போட்டுரு. ஏன்னா மண்டையில முடி இல்லாம இருந்துச்சு, இப்ப முடி வேற நிறைய வளர்ந்துருச்சு.
அது எனக்கு டான்ஸ் வந்து மணிமேடம் தான் வரும். என் வத்தல
வேற ஆள் கூட வாங்க மாட்டேன். அப்ப ஒரே காலண்டரை போட்டுரு. என்ன வச்சார?
ஆமா,
பல்லாக்கி குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி,
அடி ஓடி வரி மீனாட்சி,
ராசாத்தி வாராண்டி தேருக்குள்ளே வாராண்டி ஊருக்குள்ளே ஆத்தாடி போல பூமாலை போட்டு பல்லாக்கி குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி பாண்டியர்.
ராசாத்தி, தெருக்குள்ளே தெருக்குள்ளே ஊருக்குள்ளே அடே அடே
அத்தையா படிச்சு பாரு, பொறுத்தார் பூமி ஆழ்வார். அத்தை நானும் ஆளுன்னு பாக்குறேன், ஒரு நாளைக்கு குடிப்பணம் கொடுக்க மாட்டேன் முண்டை.
நாசமத்து போறவனே, மறுமையை வேணும்டா மானம் கெட்டவனே.
அடே அடே முகத்தை பாரு, கீழே பாக்காதடா.
அதைத்தாண்டா எங்க அத்தையை பார்த்தா எச்சி உருதுற எனக்கு.
ஓ
நாளைக்கு நான் வர போறேன்.
காணங்கத்த மீன் வாங்கி மச்சான், நாளைக்கு நான் நெளிவ பூதி பண்றேன்.
கனகத்தை மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி
காரத்தோட சமைச்சு வச்சே மாமா, சமைச்சு வச்சே. கொதிக்குது அது கொதிக்குது, குக்கர்ல கொதிக்குது, கொதிக்குது அது கொதிக்குது, குக்கர்ல கொதிக்குது.
ஓ ஓ ஓ
தன்ன நானே
தானே நனி நனி தானே நானே நானே நன்னே. ஆஹை ஆஹை சிக்கு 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 ஆஹை ஆடே.
பணியாரம் சுட்டு தரியா என் பொண்டாட்டி, பணியாரம் சுட்டு தரியா.
அடி ஆப்போ சுட்டு தரவா என் முருசா ஆப்போ சுட்டு தரவா. ஓடு ஓடு இந்தா ஏ இந்தா ஏ இந்த.
நல்ல குலுங்குதடி உனக்கு ஒட்ட பூவு பாடுதடி.
அடி கொண்ட நல்ல குலுங்கிதடி உனக்கு கொண்ட பூவை வாடிதடி.
போட்டு கத்தரிக்கா கத்தரிக்கா காமனிட கத்தரிக்கா.
இது நாராயண தோட்டத்தில் நட்டு வச்ச கத்தரிக்கா.
முத்து கொண்ட பொண்ணழகி முத்து முத்து சொல்லழகி,
அடி மொச்ச கொட்ட பழகி முத்து முத்து சொல்லழகி.
அடி உனக்கு சிமையில பேரழகி,
இமையில பேரழகி
அடி உனக்கு செஞ்சு வச்ச மாரழகி,
செஞ்சு வச்ச
மாரழகி
அடி சிமையில பேரழகி உனக்கு
செஞ்சு வச்ச மாரழகி. அந்த மணி வெளியே கூப்பிடுறாடே.
பரவாயில்ல, பப்புனும் ஆல்ரவுண்டு அருமையா நாடகத்தை என்கரேஜ் பண்ணி கொண்டு போய்க்கிறீங்க.
முத்து கொண்ட பொண்ணழகி முத்து முத்து சொல்லழகி, செமையில பேரழகி செஞ்சு வச்ச மாரழகி.
அடி கொடுத்த குடிமி மட்டும் தொடட்டா.
வானத்துல சுத்துதடி ஒன்பது நம்ம கரகம், பூமியில எடுத்து வச்சு என் தலையில நான் கரகம்.
அடி ஊருலக மிஞ்சி வர உத்தமமான எங்களவா.
இவ்வாறு
அடி திருவிழ உனக்கு வெக்கவாடி. அடி மாமல்ல புறத்து மன்னவாடா.
பணியார சுட்டு தரியா என் பொண்டாட்டி பணியார சுட்டு தரியா.
அடி சிங்கி சிங்கின்னு நடக்கிற நடக்கிற. அடி வாடி அடி வாடி. ஏய் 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 ஏய், அப்படி குத்து, ஏறி குத்து, விடாத. அடி
என்னத்த பாக்குற?
என்னடா கொடுமையா இருக்கு, ஆடுறத பார்க்க மாட்டாங்களாடா?
ஆடு இங்க நின்று பாரு.
நீ என்ன ஆட்டாடுறியோ அதுக்கு தக்கன தானே பாட முடியும்.
நீ ஆடுறத பாக்கல, ஆடுதான்னு பாக்குற.
அது எனக்கு தெரியும், இருந்தா தானே ஆட.
அது ஒருவேளை இருக்குமா அப்படின்னு சந்தேகம்.
உன்னைய போய் நான் சந்தேகம்.
பரியார சுட்டு தரியா.
அடே வயிற குளிக்கிருச்சு. என்ன மத்தியார என்ன மச்சான்?
டேய் மாப்பிள, அத்தை நீ வாங்களே.
ஐயோ என்னடா என்ன?
வாங்க. என்ன ஐயோங்கிற இவ்வளவு தூரம் உங்க வாசத்தையில எனக்காண்டி ஒன்சும் ஒரு இந்த ஆட்டம்.
சரி
பொன்சு மரா.
ஏன்னா ஆட சொல் ஆட சொல்லுங்கண்ணே அந்த ஆட்டத்தை. எல்லாரும் சொல்லுங்கண்ணே, ஆடு கை தட்டுங்கண்ணே. ஆஹ் எல்லாரும் எல்லாரும் இந்த ஆட்டம் நான் எங்கேயும் பார்த்ததில்ல அத்தை.
ஆடுமா ஆடுமா ஆடுமா.
நீங்க வெட்டிக்கணே அந்த அதே மாதிரி பாடுங்க.
அடி மல்ல மல்ல மருத மல்லே மல்ல மருத மல்லே.
குண்ட குத்தா குண்ட
ஏய் அத்தா இங்க வாங்களே.
மறுபடியும் சொன்னேன்னா மரியாதை இல்ல.
இல்ல இல்ல, உங்க குத்துக்கு நாலு பேருமே அடிமை.
போலும் போலும்.
அடி சின்ன வீடா வரட்டுமா பெரிய என்னமா?
எந்த வீடா இருந்தாலும் காலையில பிரிச்சுக்குவோம்.
இல்லம்மா, அவரு உள்ள போயிருக்கார்ல, அதுக்குள்ள
பப்புனுக்கார கூப்பிடுங்க.
மல்ல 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 மல்ல
அவளே அடி மல்ல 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 மல்ல
விளக்க மாதிரி பிய போகுது.
மல்ல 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 மருத மல்ல ஆத்தடி ஐயோ ஹே ஹே ஹப் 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 ஹப். யா ஆத்தை எத்தன் தண்டி என்னடா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு வயசான கிழவியா இருக்கும் போருக்க.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுகை வா.
போதும் போதும் விட போதை சேர்ந்து விடவா.
அடி கம்மாக்கரை ஓரத்திலே தில்லானா
உன்னை கண்டிக்காம போறி எடி என்னத்தா அடிச்சு மறுபடி பேசாதடி. ஐயா அப்பா ஐயோ.
நொட்டு நொட்டு அடிக்காம நான் அடிக்கிறேன் ஆடுற மாதிரி ஆடுறா. மல்ல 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 மல்ல
ஆ ஹை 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 அப்படி ஆத்தாடி
ஏய், இதுக்குதான் எங்க அத்தை வளர்க்கறதே முடிச்சிருச்சு வந்து. முடி.
போடு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வேற ஒண்ணும் இல்ல, இட்லி வெந்துருச்சே வேகலையான்னு பாக்குது. மல்ல மல்ல மருந்த மல்லு. ஐயோ அண்ணா போடு டசக்கு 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 டசக்கு. நீங்க யாரும் தப்பா நினைச்சிருக்காங்க. மாடு வந்து சென்னைக்கு தெரிஞ்சால இது காலை பொலி காலை சரியில்லை. இப்ப இந்த காலை இறக்கி விட்டுருவோம். மல்ல மல்ல மருத மல்லு. கைதட்டுங்கப்பா ஜோரா பாவா எவ்வளவு
எங்க அத்தா ஏன் அப்படி சொல்றாங்கம்மா? தொழில் சுத்தபத்தமா இருக்காங்க. அத்தை நீங்களும் படுத்துட்டு காலை தூக்குவீங்களா? நீங்க தூக்குறது ஒரு நாளைக்கு பார்க்க நான் ஆசைப்படுறேன்.
இப்ப பாத்துரு, நீ என்னப்பா வேட்டிக்குள்ள கைய விடுற? நீ கவனிக்கலையா? நானும் அதே மாதிரி தூக்கணுமா? அப்போ ஒண்ணும் பண்ண முடியாது. பருத்தி எடுக்கையில என்ன பல நாளா பார்த்த மச்சான்,
அடி பருத்தி எடுக்க என்ன பல நாளா பார்த்த மச்சான்
ஓத்தி கையில ஓடி வந்தாலாகாதா,
ஓடித்தா வந்து இருக்க
நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
ஆமோ தேடித்தா வந்து இருக்கே தெரியலையே முன்னாலே. Video video போடு ஒளித்த வந்திருக்கே.
இவனும் செய்ய மாட்டேன், அடுத்து செய்யணும் விட மாட்டேன்.
இவன் பாரு, அப்படியே பசுமாடு செனக்கு நிக்க பாரு இருக்கிறத. அடி பருத்தி எடுக்க
அடே புருஷனுக்கு வேலை மிச்சம்டா, இவளே எல்லாம் பாத்துருவா.
வயித்த புடுங்குற இங்க செஞ்சுட்டு அங்க போய் வலிக்குதுன்னு படுத்து கிடக்கான்.
ஏன் வலிக்கிற அளவுக்கு ஏன் செய்கிற? காலை ஒடிச்சு போட்டு
ஏ இந்தா ஏ இந்தா ஏய் படு கை தத்தக்கு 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 தத்தா. அடி மாமே முடிஞ்ச பூவு இத மோந்து மோந்து பாரு, முட்டையடி மெட்டைகளை நீங்களடி. அப்படி ஆஹை ஆஹை. நல்ல பாடம்டா, பாடம் கத்துங்க.
நன்றி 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 நன்றி. என்ன வாத்தியாரே, போதுங்களா வாத்தியாரே? ரொம்ப சந்தோஷம். வாடா மணி செல்லக்குட்டி. மணியை பார்த்த உடனே எனக்கு வந்துருச்சு வாத்தியாரே. சொல்லவா?
முதல்ல மாதிரி
எச்சு வாடா செல்லம்.
ஏழு ஏழு ஏழு.
இங்க வாடா. இங்க போதும். அப்படியே அப்படியே ரொம்ப முழுக்க
நல்லா பேசு.
மாவாய் மணி கிட்ட வாடா. கல்யாணம் ஆயிடுச்சா? சும்மா சொல்லு. ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சா?
ரெண்டு தடவை ஆயிடுச்சு.
கல்யாணமா? போய் சொல்லாம சொல்லு.
இருடா, நீ மூடிக்கிட்டு உட்காருடா. இங்க கேட்டுக்கிறீங்க, உனக்கு அப்படியே துடிக்கும்.
ஆமா, சின்ன பிள்ளையில காது குத்து கல்யாணம், அப்புறம் வயசுக்கு வந்தோடனே சடங்கு கல்யாணம்.
ஓ, இந்த வயசுக்கு வந்தவொடனே உனக்கு உலக்க போட்டாங்கல்ல, குச்சிக்குள்ள உட்காந்துருக்கும் போது எதுக்கு அந்த உலக்க போட்டாங்க தெரியுமா?
ஆமா ஆமா, காத்து கருப்பு அண்டக்கூடாதுன்னு.
மயிரை புடுங்கினாங்க. இந்த மாதிரி பல உலக்கைய நீ சமாளிக்கணும்னுட்டேன்.
ஆஹா, இப்ப எல்லாம் அது மாதிரி எதுவும் இல்ல.
சரிடா சரிடா.
ஏன் மாப்பிள அப்ப நீ சடங்கானதுக்கு போட்டிருப்பாங்கல்ல.
வா நிப்பாட்டுங்க. செல்லம், எனக்கு கல்யாணம் ஆகலையில யாரையாவது நல்லா இரு, என்னை கட்டி பிடிச்சி நாடாதுக்கு வருது ஒன்றே மச்சான், ஒரு மசரும் இல்லை.
என்ன ஆகல, நல்லா ஆம்பளையா யாரையாவது சொல்லு.
ஏயா நாளைக்கு எந்த ஊர் வரீங்க?
ஏய், நாளைக்கு அங்கிட்டு தான் அந்த பிள்ளை நான் தான் போறோம்.
அங்கே தொடாத சிலந்தி இருக்கு அந்த பிள்ளைக்கு.
மாமா நானும் தான் முன்னாடி வரேன்.
மணி, இப்பதான் மாமா ஓமானுக்கு வேணாங்க. காதல் பண்ணும்போது பேச அமைக்கிட்டு உட்காரு. மணி, காதல் பண்ணல,
என்ன?
யாருமே சத்தப்படாதீங்க.
நீ சத்தம் போடாம இருடா. ஏடி இதில் விளையாட்டு சாமான போட்டு அமைக்கிட்டே கிடக்குற. கல்யாணம் ஆகல, காதல் பண்ணல.
ஓ சொல்றியா சொல்றியா?
செல்லாம், யாராவது உன்னை கெடுத்திருக்காங்களா?
ஏய், மொகரைய பாரு, என்ன கெடுத்திருக்காங்களானா?
ஏப்பா
ஏ அத்தா, உன் புருஷன் வேற ஓடி வந்துட்டு
உன்னைய பார்த்த உடனே என்னுடைய காதல்
அவனும் உட்காந்து நாடகம் தான் பார்க்கணும், வேற வழி இல்ல.
ஆகினால
வீட்டுல அப்படிதானா? இதை கேக்குறேன்.
தந்தானத்தானா தன தந்தானத்தானா தனநானானா
நீங்களுமா லவ் பண்றீங்க?
தன தன்னானா மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடுக்குறேன்.
இல்ல பாட்டு நீங்க பாட லவ் பண்ண.
தனநானான தானானா.
கிளியே என்னை தாலாட்டி மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே,
அடிக்கு மாட்டு பாட்டு அதை நான் பாட கேட்டு
உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத
ஏழேல கிளியே நசுக்காத என்னை தாளாட்டும் இசையே உன்னை பாடாத நாள் இல்லையே.
அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. சோலை குயில் தேடி என்ன பார்க்க வந்து விடும், புது பாட கேட்டு வரும், ஆடி மேல ஓடி வந்து ராகம் சொல்லி தரும் என்ன வாசிடா.
அடி சோலை குயில் போலே இங்கு பாடல் சொல்லித் தரும்.
சோலை குயில் தேடி என்ன பார்க்க வந்து விடும், புது தந்து விடும்,
ஆடி வெள்ள ஓடி வந்து ராகம் சொல்லித் தரும்.
என்ன தகம் தீர்ந்து விடும்.
போடு.
தானா பாடுற பாட்டு கேட்டு
சீதாப்பட்ட ரைட்டப்பட்ட ரைட்டப்பட்ட சப் சப் ஆடு மாடி ஆடுமா
தானா பாடுற பாட்டு அது தென்னல் மாலை கேட்டு வசந்தம் எங்கும் பூவில் வரும் நாளை எந்த வரும் வசந்தம் எங்கும் பூவில் வரும் நாளை எந்த
அடி உன்னன பிடித்திலே உன்னன பிடித்திலே ஒட்டி வச்சே மத்தியிலே ஒட்டி வச்சே மத்தியிலே மத்தியிலே ஒட்டி வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா விட்டு போன வாடிடுமே வாசன ரோசா. ஏய் பாட்ட பாராட்டே வேறா
ஆனா தூக்குனா அவன் அதை வச்சு அமுக்குறான். நான் என்ன பண்றேன்? மூச்சு கூட விட முடியாம
அந்த அப்படியே தூக்குற மாதிரி என்னையும் வந்து தூக்கு. பாடு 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 பாடு.
சோகம் எல்லாம் போக ஒரு செய்தி
ஒரு செய்தி சொல்லட்டுமா?
சொல்லட்டுமா? வெற்றி எல்லாட்டுமா?
அடி ஒத்த ஏ இந்தா, ஏ அம்மா ஏ ஒத்த எடி பாடு.
வரும் நாளே அது எல்லாம் நாளை மாறிவிடும். நினைவு கூட பூவில் வரும்.
அட எல்லாம் நாளை மாறிவிடும், நிலவும் கூட பூமி வரும்.
லேலம் கிளியே
என்னை தாளாட்டுமிதே
பாடாத நாள் இல்லையே.
அடி கண்ணம்மா
பாடாத நாள் இல்லையே.
அடி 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 அடி
நான் பாட கேட்டு பாடாத நாள் இல்லையே.
அடி கண்ணம்மா
நாள் இல்லையே.
வந்துருச்சு.
என்னது?
காதல்.
சொல்லுடா.
பண்ணவா? மூணு மலம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி. மூணு மலம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி. முட்டை கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. நான் காவலுக்கு மட்டுமில்லடி, உன் கட்டிலுக்கு கெட்டிக்காரண்டி. நான் சொடக்கெடுக்க சொல்லி தாரடி. நீ கிட்ட வாடி.
மூணு முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டைக்கண்ணால் பார்க்குதடி.
மீனாட்சி பல்வரிசை, அதுதானே சீர்வரிசை. பொண்டாட்டி முத்தமுகம், அதுதானே சொத்த சுகம். உன்னோடு உறவாட நான் ஜென்மம் துணி போட்டு அரைக்காம நான் எல்லாம் கொடுத்தேன். பொண்டாட்டி கட்டி இருப்பதனால நரம்பு துடிக்கிறது நரைச்ச பின்னால். தங்க என்றும் தங்கம் தானே, லேசா நரைச்சாலும் சிங்கம் தானே.
மூணு மூணு மல்லிகைப்பூ என்ன முட்டக்கண்ணா பாக்கிறடி.
முட்டை கண்ணு மல்லிகை பூ என்ன முட்டை சொல்லி கேட்குதடி. சோடி காதலுக்கு சாதி இல்ல, தரம் இல்ல, சேத்துக்குள்ள புருஷன் கூட தாமரைக்கு சேறு இல்ல. நீ ஒசரம் மிக ஒசரம் நான் எட்டி தொடவா, கொடியே இல்ல கொடியே நான் மடி மேல் விழவா.
அப்படி
சோழ
சுடுதண்ணி சுடுதண்ணி குடிச்சுக்க.
சோழ காட்டுக்குள்ள சோகம் கண்டதால கால கண்ணு குட்டி தூங்குது மாலை. மாமனுக்கு தாங்கவில்லை, இனி மரபுக்கு வேலை இல்லை.
மூணு மூணு மல்லிகைப்பூ
முட்டை கண்ணால் பார்க்குதடி,
அடி முட்டக்கண்ணே மல்லிகைப்பூ.
முட்டை சொல்லி கேக்குதடி.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமையே நடத்தி, சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாமையே நடத்தி, கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொள்ளையில் வாய்க்கா கட்டி, கம்மா கரைய ஒசத்தி கட்டி கரும்பு கொள்ளையில் வாய்க்கா வெட்டி, சம்பா பயிரை பறிச்சு நட்டு தகுந்த முறையில் தண்ணி விட்டு.